ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது எதையுமே வந்து பர்சனலா எடுத்துக்காம இருந்தாலே நம்மளோட லைஃப் வந்து சந்தோஷமா இருக்கும். அப்படி எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பர்சனலா எடுத்துக்காம எப்படி நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அதாவது நம்மள பல பேர் வந்து பாத்துக்கோங்க, பல பேர்னு சொல்லணும், இதுல சில பேர் வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா மேக்சிமம் வந்து எல்லாருமே வந்து அப்படிதான் இருக்காங்க. அதாவது நம்ம யாராவது ஏதாவது வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க, இதனால அப்படி சொன்னாங்க, அது நம்மளை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம அப்படியா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு நினைச்சு வந்து ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க. இல்ல அப்படின்னா யாராவது எதுவும் சொல்லிட்டாங்களோ, இல்ல நம்ம வந்து ஏதாவது வந்து யோசிச்சு வச்சிருப்போம், இவங்க இப்படிதான், இவங்க வந்து நம்மளை வந்து நல்லா பேசுவாங்க அப்படின்னு வந்து யோசிச்சு வச்சிருப்போம். அது வந்து நடக்காட்டினாலும் அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரி வந்து ஃபீல் பண்றதை வந்து நிறுத்திட்டு, ஒருத்தவங்க யாராச்சும் ஏதாச்சும் வந்து சொன்னாங்கன்னா அவங்க ஏன் வந்து அப்படி சொன்னாங்க, எந்த சூழ்நிலையில அவங்க இருக்காங்க, என்ன வந்து மனநிலைமையில அவங்க இருக்காங்க யோசிச்சாலே நம்மளோட பாதி பிரச்சனைகள் வந்து சரியாயிரும். சரி, எப்படிதாம்மா எல்லா விஷயத்தையும் வந்து பர்சனலா எடுத்துக்காம எப்படிதான் நம்ம சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்களா? அதுக்காக தான் சில வழிகள் இருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்மளோட Priyasankar thoughts சேனலை வந்து மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சந்தோஷமா இருக்கிறதுக்கு, அதாவது எல்லா விஷயத்தையும் வந்து பர்சனலா எடுத்துக்காம சந்தோஷமா எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பத்தின சில வழிகளை வந்து நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் அதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லான பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுனா ஒரு 5 பாயிண்ட்ஸ் வந்து சொல்றேன். அந்த 5 பாயிண்ட்ஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களோட லைஃபுக்கு வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸா இருக்கும். கண்டிப்பா வந்து எல்லாரும் வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யாராச்சும் ஏதாச்சும் வந்து சொல்றாங்க அப்படின்னா நீங்களாவே யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. அதாவது அவங்க என்ன சூழ்நிலையில வந்து சொன்னாங்க, அவங்க வந்து கோபமா இருக்காங்களா, இல்ல கவலையா இருக்காங்களா, இல்ல ஏதாவது யோசிச்சுட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்க. அதாவது அவங்க என்ன சொன்னாலும் சரி, குறிப்பா உங்களை தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்க கூடாது. அது மாதிரி நினைச்சு நீங்க வந்து ஃபீல் பண்ணாதீங்க. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரையுமே வந்து எல்லா நேரத்துலயும் வந்து சந்தோஷப்படுத்த நினைக்காதீங்க. இங்க எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. நீங்க எவ்வளவுதான் நல்லா செஞ்சாலும் சரி, நல்லா பேசினாலும் சரி, நல்லதே வந்து செஞ்சாலும் சரி, ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காம தான் போகும். அப்படி வந்து ஒவ்வொருத்தருக்காக உங்களை மாத்திக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ, உங்களுக்கு எது சரின்னு படுதோ, உங்களுக்கு எது நியாயமா இருக்கோ, அதை வந்து எது வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை தருதோ அதை வந்து செஞ்சுட்டே இருங்க. மத்தவங்களுக்காக உங்களை மாத்திக்கிட்டு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா? தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உங்களை வந்து நீங்க நம்புங்க. அதாவது உங்களுடைய திறமை மேலையும் உங்களுடைய குணங்கள் மேலையும் நம்பிக்கை வைங்க. அதாவது யார் என்ன சொன்னாலும் சரி, அதை பத்தி நினைச்சு உங்களோட மதிப்பை நீங்க வந்து குறைச்சு மதிப்பிடாதீங்க. உங்களை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, அந்த நம்பிக்கையை மட்டும் விட்டுடாதீங்க, சரிங்களா? நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களோட மனசை பாதிச்சிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, அதை மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி கஷ்டப்படாதீங்க. அதை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க, உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, உங்களுடைய நலன் விரும்பியா இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க கிட்ட இதை சொன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட போய் உங்களுடைய பிரச்சனையை வந்து சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய மனசு லேசாகும். இன்னொன்னு அவங்க வந்து அதை வேற கோணத்துல யோசிச்சு அதுக்கு ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து விளையாட்டா எடுத்துக்கோங்க. விளையாட்டா எடுத்துக்கிட்டா, சீரியஸா எடுத்துக்கிட்டா நமக்கு தானே வந்து பிரச்சனை. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை விளையாட்டா எடுத்துக்கோங்க. அதாவது வாழ்க்கைனா பாத்துக்கோங்க, இன்பம் துன்பம் நல்லது கெட்டது எல்லாமே கலந்ததுதான் வாழ்க்கை. அதாவது ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துல வந்து பெருசா வந்து யோசிக்காம சின்ன விஷயத்தையெல்லாம் வந்து சின்னதா, அதாவது ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து உங்களோட ஒரு அனுபவமா நினைச்சு அதை வந்து கடந்து போக கத்துக்கோங்க. சரி, இப்படி சின்ன சின்ன விஷயங்களை வந்து மாத்திக்கிட்டாலே போதும், நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மத்தவங்க ஏதாவது வந்து சொல்றாங்க அப்படிங்கிறத வந்து உங்களோட மனசுல ஏத்திக்காம அதை வந்து பர்சனலா எடுத்துட்டு போகாம இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்றது மூலமா உங்களோட லைஃப் ரொம்ப Happy யா இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யாராவது ஏதாவது சொல்றதுக்காகவோ செய்யறதுக்காகவோ உங்களோட அதை நினைச்சு யோசிச்சு கவலைப்பட்டு உங்களோட நிம்மதியை வந்து கெடுத்துக்காதீங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். எல்லா பாயிண்ட்ஸையும் வந்து மறக்காம எல்லாத்தையும் வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.